நாட்டில் தொடர்ந்தும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழையுடனான காலநிலையினை தொடர்ந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்துள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை நாடளாவிய ரீதியில் இருபத்தையாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் ஒன்பது டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கையும் பதினான்காக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அத்தோடு கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவது அதிக டெங்கு நோயாளர்கள் பதிவாகிய மாவட்டமாக யாழ்ப்பாணம் காணப்படுகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் கம்பஹா மாவட்டத்தில் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தேழு பேரும், கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு பேரும், ரத்னபுரி மாவட்டத்தில் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், களுத்துறை மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ரெண்டு பேரும் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.